எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சேமிப்பு விசஸ் முதலீடு. சேமிப்புக்கும் முதலீட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்ன, எதில் அதிக லாபம் கிடைக்கும், எது ரொம்ப பெஸ்ட்டு, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேமிப்பு முதலீடு ரெண்டுமே ஒன்று தானே அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. சேமிப்புனா என்னென்னா, இப்போ ஒரு பிகி பேங்கில் குழந்தைங்க உண்டியலில் சேர்த்து வைக்கிற பணமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் உங்கள் வீட்டு லாக்கரில் வச்சுருக்க பணமாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டு அம்மா உங்களுக்கு தெரியாமல் அஞ்சரை டப்பாவில் சேர்த்து வைக்கிற பணமாக இருக்கலாம். இதெல்லாம் வளர்ச்சி அடையாது. இன்றைக்கி போயிட்டு நீங்கள் ஒரு பத்து ரூபா அந்த உண்டியலில் போடுறீங்க, இல்லை உங்கள் வீட்டு அம்மா உங்களுக்கு தெரியாமல் ஒரு ஐம்பதாயிரரூபா அஞ்சரை டப்பாவில் வச்சுருக்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு ஐம்பது நாள் கழித்து எடுத்து பார்த்தாலும் அந்த அஞ்சரை டப்பாவில் ஐம்பதாயிரம் தான் இருக்கும், எக்ஸஸாக வளர்ந்துருக்காது. இதுதான் சேமிப்பு. நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்க, அந்த பணம் வளராது. அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ்லாம் போட்டிருக்கியாப்பா இமேஜில்னு கேட்டால், போஸ்ட் ஆஃபீஸ் வித் பேங்க் அக்கௌண்ட்டில் சேர்த்து வைக்கிற பணமே சேவிங்ஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதிகமான ரிட்டர்ன்ஸ் நமக்கு அங்கே கிடைக்காது. ஓரளவு தான் வளர்ச்சி அடையும், ரொம்ப வளராது. அதனால் உங்கள் பணம் எங்கெல்லாம் வளர்ச்சி அதிகமாக இருக்காதோ அங்கெல்லாம் நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா அதுக்கு பேர் தான் சேவிங்ஸ். இப்போ நான் சொன்ன எக்ஸாம்பிள் தான் அது. அது உண்டியலாக இருக்கலாம், குழந்தைங்களோட பிக்கி பேங்காக இருக்கலாம், போஸ்ட் ஆஃபீஸாக இருக்கலாம், பேங்காக இருக்கலாம், உங்கள் வீட்டில் இருக்க லாக்கரில் சேர்த்து வைக்கிற பணமாக இருக்கலாம். இதெல்லாம் சேவிங்ஸு. அப்போ முதலீடுனா என்னப்பா அப்படின்னா, உங்கள் பணம் எங்கெல்லாம் அதிகமாக வளர்ச்சி அடையக்கூடிய இடம் அங்கெல்லாம் சேர்த்து வச்சிங்கன்னா அதெல்லாம் முதலீடு. இப்போ கோல்டாக இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இங்கெல்லாம் அதிகமாக வளர்ச்சி இருக்கும். உங்கள் பணம் மல்டிபிள் ஆகக்கூடிய அளவுக்கு அங்கே வளர்ச்சி அடையும். ஸோ அதனால் அதெல்லாம் investment, முதலீடுன்னு சொல்லுவோம். இது நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிராம் கோல்டு ஆயிரம் ரூபா தான்ப்பா, இன்றைக்கி ஆறாயிரம் ரூபாய் விற்கிது, அங்கேயே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு வாங்கி வச்சுருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் ரியல் எஸ்டேட்லேயும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் வந்துட்டு ஒரு கிரவுண்டு ஒரு லட்சம் தான்ப்பா போச்சு, இன்றைக்கி ஒரு கோடிக்கு போகுது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. மியூச்சுவல் ஃபண்டு, ஸ்டாக் மார்க்கெட்டும் இப்படி தான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக் நூறுரூபா தான் இருந்துச்சு, இன்றைக்கி ஐயாயிரம் ரூபாய் ஒரு ஸ்டாக் இருக்குது, அன்றைக்கே நம்ம வாங்கி வச்சிருக்கலாம் அப்படின்னு தோணும். ஸோ உங்கள் பணத்தை மல்டிப்புளாக வளரக்கூடிய இடத்துல சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சேமிப்பு முதலீடு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேப்பா, சேமிப்புன்னா post office, bank, piggy bank, இந்த மாதிரி வீட்டில் அஞ்சரை டப்பாவில் இல்லை பேங்க்கில் லாக்கரில் நம்மளே வீட்டில் வச்சுருக்கிற பணம் எல்லாமே சேவிங்ஸ்னு ஒத்துக்கிறீங்க. அப்போ முதலீடுன்னா கோல்டு, ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி எல்லாம் நல்லா வளர்ச்சி அடையும், நான் அங்கே இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். ஈக்விட்டி மார்க்கெட், அதாவது ஸ்டாக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு ஒரு ஆட் பண்ணியிருக்கியே, அது எதுக்கு அப்படின்னு கேட்குறீங்க. ஓகே, இதெல்லாம் இருக்குது. இதில் பெஸ்ட்டு முதலீடு எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும் இப்போ உங்களுக்கு. அதாவது பணவீக்கத்தை விட அதிகமாக லாபம் தர எல்லா முதலீடுமே நல்லது தான். Any investment that returns more than inflation, அதாவது இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற மாதிரி உங்களோட முதலீடு இருக்குன்னா, உங்களோட ரிட்டர்ன்ஸ் இருக்குன்னா அதுதான் சிறந்த முதலீடாக இருக்க முடியும். அப்போ இன்ஃப்ளேஷன்னா என்னன்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். ஒன்றும் இல்லை, ஒரு பொருள் இன்றைக்கி நூறுரூபா இருக்குது, உங்கள் கையில் நூறுரூபா இருக்குது. அந்த பொருளை இன்றைக்கி வாங்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த பொருள் இப்போதைக்கு உங்களுக்கு தேவைப்படலை, ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் தேவைப்படுது. ஒரு வேளை நம்ம வாங்கி வச்சுருந்தா அந்த பொருள் வீணாக போயிடலாம், இல்லை அந்த பொருளை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த பொருளை நெக்ஸ்ட் இயர் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறீங்க. அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் லாக்கரில் வச்சிடுறீங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் அந்த லாக்கரில் இருக்க நூறுரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பொருளை வாங்க போகிறீங்க. அந்த பொருள் அன்னைக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இருக்குன்னு வச்சுப்போம். ஆனால் உங்ககிட்ட எவ்வளோ இருக்குன்னா நூறுரூபா இருக்குது. ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே உங்ககிட்ட நூறுரூபா இருந்துச்சு, அந்த பொருளை அன்றைக்கே வாங்கியிருக்கலாம். அதே பொருளை திரும்ப இன்றைக்கி வாங்க போகிறீங்க, உங்ககிட்ட நூறுரூபா இருக்குது, ஆனால் அந்த பொருளோட விலை நூற்றம்பது ரூபா போயிருக்கு. இதுதான் inflation. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கொஷின் வரும், இப்போ அந்த பணத்தை நான் தான் பேங்க்கில் வச்சிருந்தேன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும் இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. ஓகே, ஒன் இயரில் பேங்க்கில் வச்சிருந்துருக்கீங்கன்னா ஏழு பர்சன்டேஜ் வட்டிக்குன்னா நூற்றி ஏழு ரூபா. ஒருவேளை அந்த பொருள் ஒரு வருஷம் கழிச்சு நூற்றி ஏழு ரூபா தான் அப்படின்னு சொன்னால் உங்ககிட்டயும் நூற்றி ஏழு ரூபா இருக்கும். அப்போ அந்த ஒரு பொருளை நீங்கள் கட்டாயமாக வாங்க முடியும். இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கையில் வச்சிருந்த அந்த நூறுரூபாய்க்கு வாங்க நினச்ச பொருளை இன்றைக்கும் அதே பொருளை நூற்றி ஏழு ரூபாய்க்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நூற்றி ஏழு ரூபா உங்கள் கையில் இருக்கும், வாங்கிடுவீங்க. ஒருவேளை அந்த பொருள் நூற்றி ஐம்பது ரூபா இருந்துச்சு, உங்ககிட்ட நூற்றி ஏழு ரூபா தான் இருக்குன்னா கட்டாயமாக அந்த பொருளை உங்களால் வாங்க முடியாது. இதுதான் inflation. அதாவது பொருட்கள் விலை உயர்றதுக்கு தகுந்தவாறு உங்கள் பணமும் வளர்ந்துருக்கணும். ஒருவேளை பொருட்கள் விலை மட்டும்தான் உயர்ந்திருக்கு, உங்கள் பணம் அதுக்கு தகுந்தவாறு வளரலை அப்படின்னு சொன்னால் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலன்னு அர்த்தம், முதலீடு செய்யலைன்னு அர்த்தம், உங்கள் பணம் தூங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுக்கு ஒரு பெட்டரான எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரியல் எஸ்டேட் பார்த்துடலாம். உங்கள்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா கேஷ் இருக்குன்னு வச்சுக்கிறேன். அந்த பணத்துக்கு இப்போ ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த வீட்டோட விலையும் பத்து லட்சம் தான். ஆனால் நீங்கள் வெளியூரில் வேலை செய்கிறீங்க, இல்லை சில காரணங்களுக்காக இப்போ வாங்கி வச்சா அதை மெயின்டைன் பண்ண முடியாது, இல்லை நம்மளும் வர முடியாது, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்க. அப்போ அந்த பத்து லட்சத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வேற ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க. திரும்ப சில நாளுக்கு அப்புறம் அந்த investment பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு இருபது லட்சம் கிடைக்குதுன்னு வச்சுப்போம். அப்போது அந்த வீட்டை வாங்க போகிறீங்க. அன்றைக்கி அந்த வீட்டோட விலையும் இருபது லட்சம் மாறி இருக்குது. அப்போ நீங்கள் கரெக்டாக அந்த இருபது லட்சத்தை கொடுத்துட்டு அந்த வீட்டை வாங்கியிருப்பீங்க. அப்போ இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற மாதிரி உங்களோட முதலீடு இருந்திருக்கு. It's good. ஒருவேளை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து இருபது லட்சம் வாங்கிட்டீங்க, ஆனால் இன்றைக்கி அந்த வீட்டோட மதிப்பு முப்பது லட்சம் ஆயிருந்துச்சுன்னா உங்களால் இருபது லட்சத்துக்கு அந்த வீட்டை வாங்க முடியாது. நீங்கள் நினைக்கலாம், அன்றைக்கே பத்து லட்சத்துக்கு அந்த வீட்டை வாங்கியிருக்கலாம், இன்றைக்கி நம்ம கையில் இருபது லட்சம் தான் இருக்குது, இன்னும் பத்து லட்சம் தேவைப்படுதுன்னு. அப்போ அந்த பத்து லட்சம் ஷார்ட்டேஜ் ஆனிச்சு இல்லையா, அதுதான் inflation. பொருட்களோட விலை உயர்ந்துருச்சு, அந்த வீட்டோட விலையும் உயர்ந்துருச்சு, ஆனால் உங்களோட பணம் வந்துட்டு அதுக்கு ஈக்குவலாக வளரல, இருபது லட்சமாக தான் மாறி இருக்குது, முப்பது லட்சமாக மாறலை. இதுதான் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி உங்களோட ரிட்டர்ன் வரலைன்னு அர்த்தம். இதை அப்படியே கோல்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இன்றைக்கி ஒரு சவரன் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐம்பது ஆயிரம்னு சொல்லிட்டு நான் ரவுண்ட் ஃபிகராக எடுத்துக்கிறேன். ஐம்பதாயிரம் இருக்குது. நீங்கள் ஒரு சவரன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் இதை பொண்ணு கல்யாணத்துக்கு எனக்கு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் தேவைப்படும். இன்றைக்கி வாங்கி வச்சா அதை பாதுகாக்கணும், இல்லை அது டேமேஜ் ஆகிடும், இல்லை அதனோட டிசைன் மாடிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும், அப்போ இன்னும் வேஸ்டேஜெல்லாம் ஆகும், அதுக்கு நான் பத்து வருஷம் கழிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐம்பதாயிரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க. ஓகே, அப்புறம் சில நாட்களுக்கு அப்புறம் அந்த பணத்துலேருந்து உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுப்போம். அன்னைக்கு கோல்டோட ரேட்டு ஒரு சவரன் ஒரு லட்ச ரூபா மாறிடுச்சு. அப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண இடத்துலேருந்து உங்களுக்கு அந்த ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா கிடச்சிருச்சு. நீங்கள் அந்த ஒரு லட்ச ரூபா கொடுத்து கோல்டு வாங்கிப்பீங்க. அப்போ இன் inflation பீட் பண்ணுற மாதிரி உங்களோட பணம் வளர்ந்துருக்கு. ஒருவேளை அன்னைக்கு கோல்டோட ரேட்டு ஒன்றரை லட்சம் ஒரு சவரன் இருந்துச்சுன்னா உங்கள் கையில் ரிட்டர்ன் வந்துட்டு ஒரு லட்சம் தான் கிடச்சிருக்குன்னா உங்களுக்கு இன்னும் ஐம்பதாயிரம் பத்தாமல் இருக்கும். அப்போ இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற மாதிரி உங்களோட பணம் வளர்ச்சி அடையலைன்னு அர்த்தம். கடைசியாக ஈக்விட்டி, அதாவது stock market, bank F D or post office அல்லது கோல்டு, இந்த மூணு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் அடுத்த பத்து வருஷத்தில் நமக்கு எப்படி ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு சிறந்த முதலீடு எது அப்படிங்கிறது ஒரு கன்க்ளூட்க்கு வரலாம். இன்றைக்கி கோல்டு ஒரு கிராம் ஆறாயிரம் இருக்கிறதுனால நான் ஈக்விட்டி, பேங்க் எஃப்டி, கோல்டு மூணுலையுமே six thousand six thousand invest பண்ணுற மாதிரி எடுத்துக்கிட்டேன். அப்படி பார்த்தோன்னா கோல்டு நான் இன்னும் பத்து வருஷத்தில் பதிமூணாயிரம் போய்டும் ஒரு கிராம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதனால் இயர் ஆன் இயர் எட்டு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்னு போட்டுக்கிட்டேன். பேங்க் எஃப்டி இன்றைக்கி என்னவோ ஏழு பர்சன்டேஜ் இருந்தாலுமே ஆனால் இந்த வருஷமே பேங்க் எஃப்டிலாம் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நான் இயர் ஆன் இயர் ரிட்டர்ன் வந்துட்டு சிக்ஸ் பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டேன் பத்து வருஷத்துக்கு. ஈக்விட்டி மார்க்கெட் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கிறோம். இந்திய பங்குச்சந்தை வந்துட்டு அதனோட ஆரம்ப காலத்துலேருந்து Nifty fifty வந்துட்டு பதினாலுலேருந்து பதினஞ்சு percentage return year on year கொடுத்துட்ருக்கு. ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ பர்ஃபார்ம் பண்ணலை, மைனஸில் ரிட்டர்ன் கொடுத்தாலுமே லாங் டைமில் அவங்களோட இயர் ஆன் இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் இல்லை பதினாலு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. நம்ம இங்கே வெறும் பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் எடுத்துக்கிட்டோம். அப்போது சிக்ஸ் தௌசண்ட்க்கு ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் பேங்க் எஃப்டி பத்து ஃபஸ்ட் எடுத்துப்போம். சிக்ஸ் தௌசண்ட் போட்டோன்னா பத்து வருஷத்தில் நமக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்கிது அப்படின்னா பத்தாயிரத்தி எழுநூறுபா கிடைக்குது. நம்ம ரவுண்டாக பதினோராயிரம் எடுத்துப்போம். அதுவே எயிட் பர்சன்டேஜ்னு ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். பத்து வருஷத்தில் நமக்கு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபா கிடைக்குது. நம்ம பதிமூணாயிரம்னு எடுத்துக்கலாம் ரவுண்ட் ஃபிகருக்காக. இதுவே பன்னெண்டு பர்சன்டேஜ் ஈக்விட்டி மார்க்கெட் எடுத்தோன்னா பதினெட்டாயிரத்தி அறநூறுபா கிடைக்குது. இதை நம்ம பத்தொம்போதாயிரம்னு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு கிராம் கோல்டு இன்றைக்கி ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் வாங்கிட்டீங்க. அது பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரரூபா வித்தின் டபுள் ஆகிடுச்சு பத்து வருஷத்தில். அதுவே பேங்க் எஃப்டியில் இருக்கிற பணம் வந்துட்டு உங்களுக்கு பதினோராயிரம் ரூபாய் தான் இருக்குது. ஸோ இங்கே கோல்டே பதிமூணாயிரரூபா போயிடுச்சு. ஆனால் பேங்க் எஃப்டியில் பதினோராயிரம் தான் கிடச்சிருக்கு. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஷார்ட்டேஜ் இருக்குது. ஓகே, இப்போ ஈக்விட்டி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அதே சிக்ஸ் தௌசண்ட் தான் இன்வெஸ்ட் பண்ணீங்க. டுவெல் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் போட்டாலே உங்களுக்கு பத்தொம்போதாயிரம் ரூபாய் கிடச்சிருக்கு. இப்போது நீங்கள் இந்த பத்தொம்போதாயிரத்துக்கு ஒரு கிராம் கோல்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கிராம் கோல்டு என்னவோ அன்றைக்கி பதிமூணாயிரம் தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ பதிமூணாயிரம் ரூபா போக ரிமைனிங் உங்கள் கையில் இன்னும் கேஷ் இருக்கும். உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் பேங்க் எஃப்டியில் பண்ணியிருந்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய் தான் இருக்கும். நீங்கள் கோல்டே வாங்க முடியாது. இன்னும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற ரிட்டர்ன் எங்கே அதிகமாக வருதுன்னா கோல்டு, ரியல் எஸ்டேட் இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது ஈக்விட்டி மார்க்கெட்டில் அதிகமாகவே நமக்கு பீட் பண்ணுற மாதிரி ரிட்டர்ன் கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சேமிப்புக்கும் முதலீடுக்கும் உள்ள வித்தியாசம். உங்களோட பணத்தை மல்டிபிள் பண்ணக்கூடிய இடத்துல சேர்த்து வச்சிங்கன்னா அதுதான் முதலீடு. அப்போ இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற மாதிரி உங்களோட முதலீடுகள் இருக்கணும். அது கோல்டாக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம். அந்த இடத்துல தான் உங்களோட பணங்கிறது மல்டிபிள் டைம் பெருகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதுக்காக நாளைக்கே எடுத்துகிட்டு போயிட்டு கோல்டுலேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இல்லை ஸ்டாக் மார்க்கெட்லேயோ ரியல் எஸ்டேட்லையோ எல்லா பணத்தையும் போட்டுருமோன்னா கட்டாயமாக கிடையாது. அசட் அலோகேஷன் பண்ண கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் Financial planning பண்ணணுன்னா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக கன்சிடர் பண்ணுங்கள். நீங்கள் நம்மக்கிட்டையுமே Financial planning பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் term and life health insurance, guaranteed income plan, இப்படி எதை பற்றி கிளாரிஃபை வேணும்னாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு fin planning for you at gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு Telegram channel link கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கிறவங்க நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. சின்னதாக ஒரு லைக், குட்டியாக ஒரு கமெண்ட் போட மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.